மலரடி வாழ்க வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி Vallalar சத்திய ஞான சபை நஞ்சை ஊத்துக்குளி அழகர் நகர் ஈரோடு ஈரோடில் அமைந்துள்ள சபையில் மகா அருட்பெருஞ்சோதி மகா மந்திர உச்சாடனம் சீரும் சிறப்புமாக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். திரு லக்ஷ்மி அம்மா அவர்களுடைய இனிய பிறந்த நாள் இனிய பிறந்த நாள் இன்று. அவர்களும் அவர்கள் குடும்பத்தினரும் சங்கதியினர்கள் அனைவரும் என்றும் சீரும் சிறப்புமாக எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று அனைவரும் ஒரு மேன்மையான ஆரோக்கியமான சுகமான அருள் வாழ்க்கை வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியையும் அவர்கள் அனைவருக்கும் கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். திருமதி பாப்பாத்தி இவர்கள் உடல் நலம் சிறிது பாதிப்படைந்திருக்கிறார்கள். இவர்கள் பூரண குணமடைய வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. Please kindly like, share, subscribe our channel dear all. அன்பெனும் பிடியுள்ளகப்படும் மலையே அன்பெனும் குடில் போகு அரசே, அன்பெனும் வழை கோட்பாடு பரம்பொருளே, அன்பெனும் கரதமரமுதே, அன்பெனும் கடத்துள்ளடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிரொளி அறிவே, அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே. திருநிலைத்த நல் அருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்தோங்க ஒரு நிலைத்தவன் மகிழ்ந்தொரு வாழ்வுற உவந்து நின்றருள் செய்வாய். இரு நிலைத்தவர் இன்புறு திருவருளியல் ஒடுமன்றில் குரு நிலைத்த சத்குரு என்னும் இறைவானின் குறை கழற் பதம் போற்றி. பொழுது விடிந்ததெனுள்ளமென் கமலம் பூத்தது பொன்னொளி பொங்கியதெங்கும் தொழுது நிற்கின்றனன் செய்பணியெல்லாம் சொல்லுதல் வேண்டும் வல சத்குருவே. முழுதுமானானின் ஆகம வேத முறைகளெல்லாம் மொழிகின்ற முன்னவனே எழுதுதல் சீரருட்பெருஞ்சோதி என் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாய்.
ஏட்டை தவிர்த்து என் எண்ணமெல்லாம் எய்து ஒழிந்து யான் வனைந்து பாட்டை புனைந்து பரிசளித்த பரமஞான பதிக்கொடி தேட்டை தனி பேர் செங்கோல் செலுத்தும் சுத்த சன்மார்க்க கோட்டை கொடியே ஆனந்த கொடியே ஏற்று அருளுகவே. அலங்கரிக்கின்றோமோர் திருச்சபை அதிலே அமர்ந்தருட்ஜோதி கொண்டடி சிறியோமை வலம் பெற இரவாத வாழ்வில்லை திடவே வாழ்த்தி நிற்கின்றோம் முன்னர் வணங்கி நிற்கின்றோம். விலகிய தருளெல்லாம் விடிந்தது பொழுது விரைந்த மக்கருளுதல் வேண்டும் இத்தருணம் இலங்கு நற்றருணம் என் அருட்பெருஞ்சோதி எம் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. குலவு பேரண்ட பகுதியோர் அனந்த கோடி மாங்காங்கே நிலவிய பிண்ட பகுதிகள் முழுதும் திகழ்ந்த பற்பல பொருள் திரளும் விலகுராதகத்தும் புறத்தும் மேலிடத்தும் மெய்யறிவானந்தம் விளங்க அலகுராதொழியாததுவதில் விளங்கும் அருட்பெருஞ்சோதி என் அரசே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும் ஜோதியை பெற்றே வேண்டும். எப்பா சென்றே எந்தை நின திருப்புகழை இயம்பியிடல் வேண்டும். செப்பாத நிலை மேல் சொத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்திடல் வேண்டும். தப்பேது நான் செய்னும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவ நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பிரபஞ்ச வெற்றி. அருட்பெருஞ்சோதி ஆனேன் என்று அரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்று அரையப்பா முரசு, மருட்சார்பு தீந்தேன் என்று அரையப்பா முரசு, மரணம் தவிர்ந்தேன் பா முரசு. படமாட்டேன் துயர் சிறிதும் படமாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் சாக மாட்டேன். நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார். உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக அருட்பெருஞ்சோதி மந்திர உச்சாடனம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. பெருஞ்சோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. கிருஷ்ணகுமார் இவர்கள் உடல்நலம் சிறிது பாதிப்படைந்திருக்கிறார்கள். இவர்கள் பூரண குணமடைய வேண்டும் என்று அருட்பெருஞ்ஜோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. திரு நல்லண்ணன் உடல்நலம் சிறிது பாதிப்படைந்திருக்கிறார்கள். இவர்கள் பூரண குணமடைய வேண்டும் என்று அருட்பெருஞ்ஜோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. திரு கன்னியம்மாள் அவர்கள் உடல்நலம் பாதிப்படைந்திருக்கிறார்கள். அவர்கள் பூரண குணமடைய வேண்டும் என்று அருட்பெருஞ்ஜோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம்.
பொன்னம்மாள் இவர்கள் உடல்நலம் பெரிதும் பாதிப்படைந்திருக்கிறார்கள். இவர்கள் பூரண குணமடைய வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி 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 பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. மோகன பிரியா இவர்களுடைய மகன் சிறிது உடல்நலம் பாதிப்படைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மூன்று வயது அந்த சின்னஞ்சிறிய தம்பிக்கு. அவர்கள் வெகு விரைவில் பூரண குணமடைந்து அவர்கள் நல்லதொரு வாழ்க்கை வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் அவர்களுக்கு கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை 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 அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. பாலாஜி இவர்களுக்கு வெகு விரைவில் பூரண் வெகு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். ஜெயந்தி இவர்களுக்கு வெகு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அமுதா இவர்களுக்கு வெகு விரைவில் குழந்தை பாக்கியம் கிட்ட வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திரு கீர்த்தி அமுதா அமுதா தம்பதியினர்களுக்கு வெகு பாக்கியம் கிட்ட வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. சுத்த சன்மார்க்க சத்திய சிறுவிண்ணப்பம். எல்லாம் உடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆசார சங்கற்ப விகற்பங்களும் வருணம் ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றா வண்ணம் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்தருளல் வேண்டும். எல்லாம் ஆகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரீர் திருவருட்பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நிதியே என் ஒல்ல நிறைவே பொதுவில் நிறைந்த சிவபதியே அருட்பெருஞ்சோதியனே அம்பலம் விளங்கும் கதியே என் கண்ணும் கருத்தும் கலிக்க கலந்து கொண்ட மதி முதமழையே நின் பேரருள் வாழியவே.
வாழியனை தூக்கி வைத்த கரதலங்கள் வாழியெல்லாம் வல்லமை மன்றம் வாழி நடம் வாழி அருட்ஜோதி வாழி நடராயன் வாழி சிவன் ஞான வழி வாழி என் ஆண்டவன் வாழி என் கோணருள் வாய்மை என்றும் வாழி என் மான் புகழ் வாழி என் நாதன் மலர்பதங்கள் வாழிமை சொத்த சன்மார்க்க பெருநெறி மாண்பு கொண்டு வாழி எவ்வையமும் வானமும் மற்றவும் வாழியவே வாழி எவ்வையமும் வானமும் மற்றவும் வாழியவே. அரட்பெருஞ்சோதி அரட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அரட்பெருஞ்சோதி ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏக ஜோதி கீத ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி. ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம். அரட்பெருஞ்சோதி அரட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அரட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நன்றி. Please kindly like, share, subscribe our channel.